விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபருக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பம்பலப்பிட்டி பிரதேசத்தில் வசித்து வந்த கோடீஸ்வர வர்த்தகரான முகமது ஷியாம் என்பவரை கடத்தி சென்று கொலை செய்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் அவரது மகன் ரவிந்து குணவர்த்தன ஆகியோருக்கு இன்று மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. வாஸ் குணவர்த்தன மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் தம்மை அந்த தண்டனைகளிலிருந்து விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளதுடன் இந்த உத்தரவு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. புதிய தனியார் நிறுவனங்களின் பதிவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் நாட்டில் புதிய தனியார் நிறுவனங்களது பதிவுகளின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு கணிசமான அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. நிறுவன பதிவாளர் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ புள்ளிவிவர அறிக்கையில் இந்த தரவு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கமைய இந்த ஆண்டின் முதல் ஆறு மாத கால பகுதியில் பன்னிரெண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தொரு புதிய வணிக நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இதே காலப்பகுதியில் பத்தாயிரத்து ஐநூற்று இருபது புதிய நிறுவனங்களின் பதிவு இடம்பெற்றுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஜூன் மாதத்தில் மாத்திரம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி ஒன்பது புதிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பொருளாதாரம் தொடர்ந்து மீண்டு வருவதால் தொழில் முனைவோர் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டு வருவதாக அந்த தரவின் அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. மூவாயிரத்துக்கும் அதிகமான இலங்கையர்கள் வேலைவாய்ப்புக்காக தென்கொரியாவுக்கு சென்றிருக்கிறார்கள். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மூவாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று நான்கு இளைஞர்கள் தொழில் வாய்ப்புகளுக்காக தென்கொரியாவுக்கு சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் நூறு பேர் அங்கு செல்வதற்கு தயாராக உள்ளதாகவும் அந்த பணியகம் தெரிவித்திருக்கிறது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கும் தென்கொரிய மனிதவள அபிவிருத்தி சேவை நிறுவனத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு அமைய இவ்வாறு இலங்கை பணியாளர்களுக்கு அங்கு தொழில் வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலிக்கு எங்களுக்கு சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.